மும்பை பாந்திரா பகுதியைச் சேர்ந்தவர் அமராவதி. இவரது பதினாறு வயது மகளை அதே பகுதியைச் சேர்ந்த தீபக் என்ற வாலிபர் மானபங்கம் செய்திருக்கிறார். இதையறிந்த அமராவதி அப்பகுதி பெண்களுடன் சேர்ந்து தீபக்கை தட்டி கேட்டிருக்கிறார். அப்பொழுது தீபக்கை செருப்பால் அடித்து அவமானப்படுத்தியிருக்கிறார். இதனால் ஆத்திரமடைந்த தீபக் கடந்த பதினாலாம் தேதி அமராவதியின் வீட்டிற்கு வந்திருக்கிறார். கையில் கொண்டு வந்த பெட்ரோலை அமராவதியின் மீது ஊற்றி தீ வைத்து விட்டு தப்பியோடிவிட்டார். இதில் அமராவதி அருகில் நின்றிருந்த பக்கத்து வீட்டு பெண் மற்றும் அவரது இரண்டு வயது மகள் மீதும் பெட்ரோல் சிந்தி தீப்பிடித்தது. இதனை கண்டு அதிர்ச்சி அடைந்த அக்கம் பக்கத்தினர் அவர்களை மீட்டு ஆஸ்பத்திரியில் சேர்த்தனர். அங்கு அமராவதியும் இரண்டு வயது சிறுமியும் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தனர். அந்த சிறுமியின் தாயார் மட்டும் தீவிர சிகிச்சையில் உள்ளார். இதனையடுத்து போலீசார் வழக்கு பதிவு செய்து தப்பியோடிய தீபக்கை தேடி வருகின்றனர். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த செய்தி பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.